வாலி மத்தவங்களோட பலத்துல பாதிய அபகரிக்கிற வரம் வாங்கினவன். ஆனா அந்த வாலி ஹனுமன் முன்னாடி ஏன் பயந்து ஓடுனா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சரி வாங்க, கதைக்குள்ள போலாம். ஒரு நாள் ஹனுமன் காட்டுல தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ அந்த வந்த வாலி கர்வத்தோட, என்ன ஜெயிக்க யாராவது இருக்கானா அப்படின்னு சத்தம் போட்டான். ஹனுமன் கண்ணை திறந்து, வாலி, உன் பலம் மேல அவ்ளோ நம்பிக்கையா? சரி, நாளைக்கு மல்யுத்தத்துக்கு வா அப்படின்னு சவால் விட்டாரு. மறுநாள் மல்யுத்தம் ஆரம்பிச்சதும் வாலியோட வரத்தின்படி ஹனுமனோட பலத்துல பாதி வாலிக்கு போக ஆரம்பிச்சது. ஆனா அங்கதான் ஒரு திருப்பம். ஹனுமன் சாதாரண வானரம் இல்ல. அப்போ பிரம்மா அசரீரியா சொன்னாரு, வாலி, ஹனுமனோட பார்வையிலிருந்து ஓடி போயிரு, இல்லனா உன் உடம்பு வெடிச்சு சதறிரும். வாலி பயந்து நடுங்கி அங்கிருந்து மமின்னல் வேகத்துல ஓடுனான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத வாலி புரிஞ்சுக்கிட்டான். உங்களுக்கும் ஹனுமனை பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் ஹனுமான்னு டைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல பார்க்கலாம்.